வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை வடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இறாலும் வச்சு இறால் வடை மாதிரியே செய்ய போகிறோம். செய்முறையை பார்க்குறதுக்கு முன்னே நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கடலை பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். தண்ணியெல்லாம் வடித்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ கிரைண்டரில் அடிக்கணும். இறால் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயம், பெருஞ்சீரகம், கட்டை மிளகாத்தூள், உப்பு, உள்ளி, இஞ்சி. இந்த வெள்ளமாக எடுத்து வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பும் இறாலையும் அப்படியே வச்சு கடலைப்பருப்பை பிடிச்சி போட்டு இறாலை வச்சு ஒட்டினா தான் கடலைப்பருப்பு புரும்பா இறால் புரும்பா வராது. அதுக்காண்டி தான் மாவில கொஞ்சம் வச்சு போட்டு செஞ்சால் அப்படியே இறால் புரும்பா கடலைப்பருப்பு புரும்பா இருக்கும். அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் கடலைப்பருப்பை அடிப்போம். நான் இந்த பிரீத்தி கிரைண்டர் அதில் தான் அடிக்க போகிறேன். இதுக்கு போடுவோம் இப்போ அடிக்கிறதுக்கு. பாருங்கோ, கடலை பருப்பு போட்டுட்டேன். இதை உங்களுக்கு அடிச்சுட்டு இப்போ காட்டுறேன். நல்லா அடிக்கவும் தேவையில்லை, அளவு மிஸ் பண்ணினா காணும். இது நல்லா அடித்தா இது கொஞ்சம் பருப்பும் இதுவுமா இருக்கணும். அதுக்காண்டி தான் நல்லா அடிக்க தேவையில்லை. உங்களுக்கு அடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கோ, நறுவல் நறுவலாக அரைச்சாச்சு. இப்போ இன்னொரு பவுலில் மாற்றுவோம் இதை. பாருங்கோ, நறுவல் நறுவலாக இருக்குது. பாருங்கோ, இப்போ எல்லாத்தையும் அடித்தாச்சு. இப்போ இதுக்கு பெருஞ்சீரகம் போடுவோம், மிளகாத்தூள் போடுவோம், கட்டை மிளகாத்தூள், உப்பு, வெங்காயம், இதோட இஞ்சியும் உள்ளியும் லைட்டாக கொத்திட்டு போடணும். நான் இப்போ பாருங்க, அதை எப்படி உங்களுக்கு சின்ன ஒரு எல்லாம் இடித்து காட்டுறேன்ட்டு பாருங்கோ. பாருங்கோ, உள்ளியை நீங்கள் நல்லா இடிக்க தேவையில்லை, சும்மா இடித்தா காணும். நறுவல் நறுவலாக இடித்தா காணும். பாருங்கோ, இப்படி இவ்வளோத்துக்கு இடித்தா காணும். பாருங்கோ, ஆகல் முடிக்க தேவையில்லை, இப்படி இடித்து போட்டு போட்டால் காணும். இப்போ இஞ்சியையும் இதோட சேர்த்து இடிப்போம். இஞ்சியையும் இடிக்கிறேன்னு பாருங்கோ. பாருங்கோ, இஞ்சியையும் இடிச்சாச்சு. இப்படி எல்லாத்தையும் போடுவோம். பாருங்கோ, இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டாச்சு. இதை இப்படியே மிக்ஸ் பண்ணுவோம்.
இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் அடுத்த இந்த மாவை கரைப்போம். அங்கோ கரைக்கிறத பார்ப்போம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். தோசைக்கு நாங்கள் குழைக்கிற மாதிரி தான் பச்சை மாவு குழைக்கணும். அப்போ தான் அதில் பிடிச்சி நாங்கள் டச் பண்ணி போட்டு இது செய்யலாம். பாருங்கோ, மாவை குழைச்சாச்சு. இப்படி பதமே கணக்காக இருக்கும். அப்போ தான் நாங்கள் அதில் வச்சு இது பண்ணலாம். இப்போ இறாலை உப்பு போட்டு பிரட்டுவோம். பாருங்கோ, இறாலை இந்த பவுலில் போட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் இறாலுண்ட உப்பும் வடையின் உப்பும் சேர நல்லா இருக்கும். பாருங்க, பிரட்டியாச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். பாருங்கோ, எண்ணெய் காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எண்ணெயை விடுவோம். உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விடுங்கோ. எண்ணெய் சூடாயினோன்னா காட்டுறேன். பாருங்கோ, மாவை இப்படி எடுத்து உருட்டிட்டு இந்த கையில் இப்படி தட்டுங்கோ, இப்படி தட்டுங்கோ. தட்டிட்டு அதை சேமாக்கிட்டு நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற மாவை எடுத்து இப்படி இதில் ஒரு டச்சப் மாதிரி பண்ணுங்கோ. அப்போ தான் இறாலுங்களுக்கு அதில் போய் ஒட்டி பிடிக்கும். செஞ்சு போட்டு ஒரு இறாலை எடுத்து இப்படி இதில் வையுங்கோ. இப்படி வச்சா ஒட்டி பிடிச்சிடும். இதை இப்படி எடுத்து இப்படியே எண்ணெய்க்க போடுங்க.
என்னொன்று காட்டுறேன் பாருங்கோ. இப்படி மாவை நல்லா உருட்டி எடுங்கோ. எடுத்துட்டு இந்த கையில் வச்சு இப்படி தட்டுங்கோ. நல்லா குட்டியை தட்டி போட்டிங்கன்னா தான் அது நல்லா உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சு இறாலும் அவிய நல்லா இருக்கும். இப்படி நல்லா தட்டுங்கோ. தட்டி போட்டு இந்த மாவை எடுத்து இதை இப்படி டச்சப் மாதிரி வையுங்கோ. இந்த பாருங்க, இந்த வடிவா வச்சிங்கன்னா தான் அந்த மாவில் இறால் அப்படியே ஒட்டி பிடிக்கும். இந்த இறாலை எடுத்து இப்படி வையுங்கோ. பாருங்க, இதை இப்படியே எண்ணெய்க்கு போடுங்க. போடுறத காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அது அதுக்குள்ளே போ பாருங்க. பாருங்க இப்படி இருக்குண்டு. பார்த்தீங்களா, இறால் வடை ரெடி. பாருங்கோ, இறால் வடை பொடி பட்டுட்டுது பாருங்கோ. இப்போ எடுப்போம். பாருங்கோ, இப்போ இன்னொன்று போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கோ, அடுத்தது பாருங்கோ, இப்படி இருக்கு இறால் வடை. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கும் இறால் வடை. கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லது தானே, செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்கோ, இறால் வடை சுட்டு முடிஞ்சுது. எப்படி இருக்குது, நல்லா இருக்குதோ? நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கும். பாருங்கோ, இறால் வடை நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நன்றி.